சாவு வீடு அந்த படத்துடைய டைட்டில் வந்து சென்ட்ரல் போர்டு ஆஃப் the film சென்சாரில் வந்து ஒத்துக்கலை அப்படின்னு சொன்னோன்னே டைட்டிலை மாற்றிருக்கிறாங்க. சா வி அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. என்னடா சாவு வீடுன்னு ஒரு படம், இது வந்து ஒரு காமெடி படம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த டீசர் அண்ட் ட்ரைலரில் பார்க்கும்போது எல்லாரும் சாவு வீட்டில் உட்காந்து எல்லாரும் பயங்கரமாக சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ நான் வந்து என்ன மாதிரி கதையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிச்சிருந்தேன். உதயா தீப் அவர் வந்து ஆல்ரெடி நேஷனல் அவார்ட்லாம் வாங்கியிருக்காப்புல. அவர் வந்து இந்த படத்தில் மெயின் லீட் கேரக்டர் பண்ணியிருந்தார். ஆதேஷ் பாலா ஒரு முக்கியமான கேரக்டர். அப்புறம் ராட்சசன்லேருந்து யாசர், அதுக்கப்புறம் வந்து மாஸ்டர் அஜய், அதுக்கப்புறம் வந்து கவிதா சுரேஷ், அதுக்கப்புறம் வந்து பிரேம்கி சேஷாத்ரி, இவங்கெல்லாம் வந்து இந்த படத்துடைய நடிகர்கள். அண்ட் இந்த படத்தை டைரக்ட் பண்ணது ஆண்டன் அஜித், அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சரண் ராகவன் அவர் தான் மியூசிக் பண்ணியிருக்காரு. விஜே ரகுராம் அவர் மியூசிஷியன், இவங்க ரெண்டு பேரும் பண்ணியிருக்காங்க. பூபதி வெங்கடாச்சலம் சினிமாட்டோகிராஃபர். அதுக்கப்புறம் வந்து நமது சுந்தர் எடிட் பண்ணியிருக்காரு. ராகேஷ் லெனின், சுந்தரும் ராகேஷ் லெனின் ரெண்டு பேரும் எடிட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ஓவரால் க்ரூ அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த படத்துடைய இயக்குனர் தான் இந்த படத்துடைய தயாரிப்பாளரும் கூட. ஸோ இந்த மாதிரி ஒரு டைட்டில் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உடனே எப்படி சார் இப்படி ஒரு படத்துக்கு நம்ம போகிறது அப்படின்னு சொல்லி சென்டிமெண்ட்டாக நினைப்பாங்க. தமிழ் சினிமா வந்து பயங்கர சென்டிமெண்ட்டான ஒரு விஷயம். நிறையா பார்ப்பாங்க சென்டிமெண்ட்டு. சார் இது வந்து சரியாக வராது சார், இது எனக்கு தெரிஞ்சு இந்த படம் வந்து சூப்பர் ஹிட்டு சார், இது வந்து ரெக்கார்ட் பிரேக் சார், இப்படிலாம் நிறைய சொல்லிகிட்டே வருவாங்க. ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. ஆனால் இந்த படத்தோட டைட்டில் சொல்லும்போது நெகட்டிவிட்டி அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் வந்து முன்னொரு காலத்தில் வைக்க மாட்டாங்க. பட் இப்போல்லாம் அப்படி கிடையாது. டைட்டில் எல்லாமே வந்து நெகட்டிவாக வைக்கிறதுங்கிறது நார்மலாக வைக்கிறாங்க. ஸோ இது வந்து சாவு வீடு அப்படின்னு வைக்கும்போது சாவு வீடுங்கிறத எப்படி சார் டைட்டிலாக வைக்கிறதுனா வச்சுட்டாங்க. வச்சுட்டு கதை என்ன அப்படின்னு பார்த்தா கதை அந்த சாவு வீட்டை பேஸ் பண்ணி தான். அந்த சாவு வீட்டை பேஸ் பண்ணி அப்படிங்கும்போது இந்த கதையில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது ஹீரோவுக்கு வந்து ஒரு அப்பா இல்லை, அம்மா மட்டும் இருக்காங்க. ஆனால் அந்த அப்பாவை கொண்டது யார் அப்படின்னு பார்த்தா தன்னுடைய சொந்த தாய் மாமங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை அவர் ஹீரோ வந்து நினச்சிக்கிறார். அவருக்கு அந்த மாதிரி ஒரு தாட் ஓடிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இதில் இன்னொரு முக்கியமான இது என்னென்னா, இந்த படத்துடைய ஹீரோயின் யாருன்னா ஒன் ஆஃப் the தாய் மாமாவுடைய பொண்ணு. இப்போது ஒரு ஹாலுசினேஷன் மாதிரி இந்த கதையில் நம்ம புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, ஒரு ஹாலுசினேஷன் மாதிரி அவருக்கு வந்து ஒரு சில கனவு மாதிரி வருது. அந்த கனவு டக்குன்னு பழிக்கிற மாதிரி ஒரு விஷயம். கனவு வந்து எந்திரிக்கிறாப்புல பார்த்தா அது ஒரிஜினலாக இருக்கு. ஐயோ என்ன இது இப்படி தானா அப்படின்னு சொல்லி. அப்போது இந்த கனவு காண்றதுங்கிறது ஏன் கனவு காண்றாங்க அப்படின்னு பார்க்குறப்போ அது வந்து ஒரு ட்ரக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. அதாவது என்னென்னா, ஹீரோவுக்கு வந்து சிகரெட் அடிக்கிற பழக்கம் இருக்குது. நார்மலாக சிகரெட் கிடையாது, இந்த சிகரெட் வந்து வேறு மாதிரி, இது வந்து அடித்தா கொஞ்சம் போதை ஆகும் அப்படின்னா போதை புரிஞ்சிக்க வேண்டியதான் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஆதேஷ் பால் வந்து இதில் போலீஸ் கேரக்டர் பண்ணியிருக்காரு. இந்த ஹீரோயின் வந்து அவங்க அப்பா இறந்து போய், ஹீரோயினோட அப்பா வந்து தான் சொந்த தாய் மாமா கல்யாணத்துக்கு சம்மதிக்கல. கல்யாணத்துக்கு சம்மதிக்கலான்னு பார்த்தா அடுத்த நாள் பார்த்தா அவர் இறந்துட்டார் ஆக்சிடென்ட்டில். டெட் பாடி இருக்குது. டெட் பாடி இருந்தோடனே உடனே ஹீரோட அம்மா அழுகுறாங்க, அண்ணன் இறந்துட்டார் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு தாய் மாமா இருக்கார், அவர் இருக்கார். எல்லாரும் பார்க்குறாங்க, ஆக்சிடென்ட் எப்படி செத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை நாளைக்கு வரைக்கும் வச்சுக்கணும், ஊர்லேருந்து சொந்தக்காரன் வராங்க அப்படின்னு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. ஒரு ரீசன் சொன்ன உடனே இப்போ அந்த பாடி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் பாதுகாக்கணும் அப்படிங்கும்போது சமீபத்தில் ஒரு மீம்ஸ் ஒன்று வந்தது. அந்த மீம்ஸ் என்னென்னா, வடிவேல் சாரோட ஃபோட்டோ போட்டுருந்தாங்க. என்னப்பா அது சாவு வீட்டுக்கு வந்தால் கூட கரெக்டான நேரத்துக்கு பசிக்குதே அப்படின்னு போட்டிருந்தாங்க. உடல் அமைப்பில் இயற்கையாக இருக்கிற விஷயம் வந்து சில நேரத்தில் வந்து உங்களால் மாற்றவே முடியாது. அப்போ எல்லாரும் அழுதுட்டு இருக்கிறாங்க, விடிய விடிய முழிச்சிருப்பாங்கன்னா முழிச்சிருக்க மாட்டாங்க, அப்படியே படுத்து தூங்கிடுவாங்க, எல்லாருமே தூங்கிடுவாங்க. அப்புறம் அப்படி எழுந்துச்சு பார்ப்பாங்க, தூக்கம் முன்ன பின்ன இருக்கும், அப்படி எழுந்து பார்ப்பாங்க, அழுவாங்க, தூங்குவாங்க, இப்படி இருக்கும். இதான் அந்த இன்சிடென்ட், அந்த அட்மாஸ்பியரில் நடக்கிற ஒரு விஷயம் தான் அந்த இடத்துல. இப்போது இதில் பேஸ் பண்ணி என்ன ஆகுதுன்னா, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த ஹீரோவும் தூங்குறாரு. அப்போ இந்த ஒருத்தன் வந்து அவனுடைய கசின், இன்னொரு தாய் மாமாவுடைய பையன், அவன் வந்து பார்த்துட்டு, டேய் நான் கொஞ்சம் வெளில போயிட்டு வரேன், நான் வந்து கொஞ்சம் சிகரெட்டு வாங்கிட்டு வரேன், அதான் அந்த மேட்ரு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அவன் கிளம்புறப்ப இவன் வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கான். பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து பார்க்குறான். அவன் போயிட்டு போனான், அவன் போய் எங்கேயோ போலீஸில் மாட்டிக்கிறான். மாட்டிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்குறான், பாடியை காணோம். என்னடா இது பார்த்துக்க சொன்னேன் பாடியை காணோம் அப்படிங்கிறது தான் கதை. ஸோ இப்போ பாடி என்னாச்சு, பாடியை யார் எடுத்துகிட்டு போனான், இதே இந்த படம் ஃபுல்லாக இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. யார் இந்த பாடி எடுத்துகிட்டு போனா, இவர் எடுத்துகிட்டு போனாரா, அவர் எடுத்துகிட்டு போனாரா, அங்கேயா இங்கேயா, இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இதுவாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்படி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும்போது கடைசியாக பார்த்தா என்ன அப்படின்னா, அந்த பாடி காணா போனதுக்கு காரணமே ஹீரோ தான். ஹீரோ தான் காரணம் அப்படின்னு தெரிஞ்சவொடனே அதுக்கு எப்படி ரியாக்ஷன் இருக்க போகுது. ஸோ அதுக்கு மேலே அந்த படத்தில் நம்ம என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதையாக பண்ணியிருக்கிறாங்க. சரி, இப்போ இது இந்த படத்துடைய கதை. இந்த படத்தில் உதயா நடிச்சிருந்தாப்புல. உதயா வந்து is actor, நல்ல ஆக்டர், நேஷ்னல் அவார்ட்லாம் வின் பண்ணிருக்காரு. ஒரு சைல்டு ஆர்டிஸ்டாக அறிமுகமாகி இன்றைக்கி தமிழ் சினிமாவில் இருந்துட்டு இருக்காரு. செலக்டடான படம் தான் பண்ணுறாரு. ஆதேஷ் பாலா வந்து நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. அதில் இந்த படத்தில் வந்து போலீஸ் கெட்டப் நல்லா பண்ணியிருந்தார், வித்தியாசமாக இருந்தது. அண்ட் அந்த படத்துடைய ஹீரோயின் அவங்க அறிமுகம், அவங்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க. அண்ட் மற்ற ஆர்டிஸ்ட் எல்லாருமே ஓகே. பட் இந்த படத்துடைய திரைக்கதை அப்படின்னு சொல்லும்போது இப்போது நான் சொன்னது உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு திரைக்கதையாக பார்க்கும்போது சில விஷயங்கள் புரியல, படத்தில் இது இல்லையா அதுவாக இருக்குமோ, அது இல்லையா இதுவாக இருக்குமோ அப்படின்னு நிறைய மிஸ்கால்குலேஷன்ஸோ நிறையா வந்து ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸுங்கிற பேரில் நமக்கு பயங்கர கன்ஃபியூஷனாக இருந்தது. அது ஒரு பயங்கர கன்ஃபியூஷனாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அந்த படத்துடைய கேமரா வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, கொஞ்சம் இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். சில லாங் ஷாட்ஸ் நல்லாயிருக்கு, சில க்ளோஸ் வைக்கும்போது, சில முக்கியமான நேரங்களில் பகலில் ஷூட் பண்ணும்போது அந்த கேமரா இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். பட் இந்த படத்துடைய மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துடைய மியூசிஷியன்ஸு உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சரண் ராகவன் அண்ட் பிஜே ரகுராம் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ எடிட்டிங், அதே மாதிரி எடிட்டிங் பேட்டர்னில் என்னென்னா, நீங்கள் நல்ல ஸ்க்ரீன் பிளேயில் கரெக்டாக பக்காவாக கொடுத்தா தான் எடிட்டிங்கில் பக்காவாக உட்கார முடியும். ஸோ இதில் வந்து ஸ்க்ரீன் ப்ளே அண்ட் எடிட்டிங் அப்படின்னு சொல்லும்போது எடிட்டிங்க்கு தனியாக பார்த்து கிடையாது, ஸ்க்ரீன் ப்ளே கரெக்டாக இருக்கணும். ஸோ எடிட்டிங் வந்து ஸ்க்ரீன் பிளேனால சுமாராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸ்க்ரீன் ப்ளே இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணிடலாம். ஆண்டன் அஜித் வந்து நிறைய குறும்படங்கள் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தார். அப்படி குறும்படங்கள் எடுத்தவர் வந்து இன்னைக்கு பெரிய படங்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. முதல் முயற்சி சாவு வீடுங்க அந்த டைட்டில். இந்த டைட்டில் வந்து it was nice, நல்லாயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு நெகட்டிவாக இருந்தாலும் ஒரு வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இந்த டைட்டில் மட்டுமே போகாது, இதுக்கு நமக்கு தேவையான நல்ல திரைக்கதை, நல்ல வசனங்கள் இதெல்லாம் தேவை. இன்னும் கொஞ்சம் அந்த எடுக்கிற துணி வந்து கொஞ்சம் மாறுபடி மேக்கிங்கில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும், திரைக்கதையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா ரொம்பவும் கன்ஃபியூஸ் பண்ண முடியாது, ஒரு காமெடி படத்தில் கன்ஃபியூஸ் பண்ண முடியாது. அப்போ அந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணாமல், ஆனால் ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்திருக்காங்க, அது மட்டும் தெரியுது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி சின்ன பட்ஜெட்டில் எடுத்தாலும் அதை இன்னும் பிரம்மாண்டமாக எடுப்பதற்கு எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. டெக்னீஷியன்ஸ் கையில் தான் இருக்குது. ஒரு டைரக்டர் மட்டுமே அதை யோசிக்க முடியாது, டெக்னீஷியன்ஸ் அதுக்கு பயங்கர சப்போர்ட்டாக இருக்கணும். அந்த சப்போர்ட் கண்டிப்பாக அடுத்த முறை ஆண்டன் அஜித்துக்கு தருவாங்கன்னு நினைக்கிறேன். அவர் அடுத்த படம் வந்து கண்டிப்பாக அவருடைய ப்ரொடக்ஷனில் எடுப்பார். நான் அவர்கிட்ட பேசியிருந்த வரைக்கும் அதான் தெரியுது, நல்ல கதைகள் பண்ணுறக்கூடிய ஒரு யங் எனர்ஜெட்டிக் டைரக்டர். ஸோ கண்டிப்பாக அடுத்த படம் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். சாவு வீடு எதிர்பார்த்த லெவலுக்கு இல்லை, அவ்வளோதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய பர்சனலான கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். மற்றபடி வந்து காமெடியாக அங்கங்கே வந்து காமெடி டைலாக்ஸ் அதெல்லாம் இருந்தது, என்ஜாய் பண்ணாங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.